இன்றைய நிகழ்விலே கலந்து கொண்டுள்ள அனைத்து உள்ளங்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதோடு உங்கள் அனைவரையும் இந்த இஸ்லாமிய நிகழ்ச்சியிலே உங்கள் அனைவரையும் இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் அனைவரையும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைத்துக் கொள்கிறேன் இன்றைய நிகழ்வானது இந்த அவார்ட் ஃபங்க்ஷனை நடத்தி கொண்டிருக்கும் எனது தோழிகளான அகாடமியின் தூண்களாக விளையும் எனது தோழிகளுக்கு முதற்கண் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு இன்று அவார்ட் ஃபங்க்ஷனில் வெற்றி பெற்று இங்கு இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் முதற்கண் எனது பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் நான் கண்டு வியந்த மதங்களிலே இஸ்லாம் மதமும் ஒன்றாகும் உலகத்திலேயே அதிக மக்களால் பின்பற்றப்படும் மதம் இந்த இஸ்லாமிய மதமாகும் அல்லாஹ் அல்லாஹ் என்பது நான் குறிப்பிடப்படுவது என்னென்றால் அகிலத்துக்கே அதிபதியாக அல்லாஹ் விளங்குகிறார் அவர் முஸ்லீம் மக்களுக்கு மட்டுமல்லாது எல்லா மக்களுக்குமே அதிபதியாக விளங்குகின்றார் முஸ்லிம்களுக்கு மட்டுமல்லாது அவர் முஸ்லிம்களோடு பாசமா உள்ளவர்களுக்காகவோ அல்லது முஸ்லிம்கள் அல்லாதவர்களோடு கோபமாகவோ வரப்படி இல்லை என்று கதைகள் கூறப்பட்டாலும் அல்லாஹ் எல்லோருக்குமே அதிபதி என்பது நான் கேள்விப்பட்டிருக்கின்றேன் அத்துடன் இஸ்லாம் மார்க்கமானது கற்றுத்தரும் பாடமாக ஈகை அதாவது ஏ மற்றவர்களுக்கு ஒரு நன்றான் நல்ல பாடமாக நான் அதை கற்றுக்கொண்டிருக்கின்றேன் என்னவெனில் ஏனையவர்களுக்கும் எங்கள்கிட்ட இருக்கிறத கொடுத்து தானம் செய்யணும் என்று சொல்லி அந்த மார்க்கம் வலியுறுத்துகின்றது இது எல்லா மதங்களுமே ஜாவரும் அறிந்த உண்மை இது யாருமே இதை மறுக்க முடியாது இதற்காகவே இஸ்லாமியர்கள் வந்து ஒரு நாள் அடுத்து திருநாள் என்று கொண்டாடுவது இந்த உலகமே ஒரு விஷயமாகவே மற்ற ஏனையவர்களுக்கு வழிகாட்டியாக இந்த மதம் காணப்படுகின்றது நான் இந்த இடத்துல சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விடயமாக காணப்படுது அத்தோட வந்து நாங்கள் வந்து இந்த முஸ்லிம்ஸ்கள் வந்து படிக்க இருவ சின்ன வயசுலயே திருமணம் செய்யணும் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அவங்க வந்து பெண்கள் வந்து திருமணம் செய்யறது மற்றது படிக்க விட மாட்டாங்க ஆண்கள் அவர்களை வெளியில் விட மாட்டாங்க என்ற தான் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் ஆனால் தற்காலத்தில் முஸ்லீம் சகோதரிகளும் அரிய பெரிய சாதனைகளை படைத்துள்ளார்கள் என்பது ஜாமருமே அறிந்த உண்மை இது நான் எனது தோழி என்னுடைய தோழி வந்து சஃப்னா அவள் வந்து என்னோடய நான் எல்எல்பி படித்து இப்படி க ஒரு கடந்த ஐந்து வருடங்களாக நான் அவட அவோடையே இருக்கேன் அவட அவட வளர்ச்சியை பார்த்தா கூடிய இன்றைக்கு அவர் ஒரு இந்தளவு அவார்ட் செரமனி வச்சு இப்படி செய்கிறது எல்லாமே அவரோட ஹஸ்பண்ட் அனுமதியோட அவங்களோட வீட்டுக்காரர் அனுமதியோட ஆனால் இந்த விஷயத்தை வந்து இது யாருமே மறுக்க இயலாது இந்த காலத்தில் ஆண்கள் முஸ்லீம் பெண்களை படிக்க விடுவதில்லை அல்லது திருமணம் செய்யணும் என்று சொல்லி யாருமே இங்கே வந்து மறுக்கிறது இல்லை இது இது இந்த இந்த விஷயத்தை வந்து நாங்கள் பாராட்டத்தக்க வேண்டிய விஷயமாக இங்கே காணப்படுது அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெற்றி இந்த பாதையில் வந்து வாழ்க்கையை அமைக்கணும் வெற்றின பாதையை நாங்கள் வாழ்க்கை அமைக்கணும் என்று சொன்னால் செயலாலும் சிந்தனையாலும் பணத்தாலும் பலம் உள்ளவர்களாகவும் நாங்கள் இருக்கணும் அடுத்தது வந்து நோக்கத்தை இலட்சியத்தையும் வாழ்வில் உருவாக்கி பேராதவருடன் பலன் தரக்கூடிய விடயத்தை வாழ்விலும் எதிலையுமே நாங்கள் தேடணும் தேடக்கூடிய விடயத்தை இறைவனின் பவனை தவிர யாருமே கொடுக்க முடியாது என்ற நம்பிக்கையில இருக்கணும் எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முதல் பின்வாங்க கூடாது வாழ்க்கையில முயற்சி செய்து ஒரு விடயம் நடக்கவில்லை என்றால் அதனால் இது நடந்துச்சு அல்லாட்டி இதால் அது நடந்துச்சு என்று நாங்கள் வந்து பின் பின்தங்காமல் அதை வந்து அடுத்த கட்டத்தோட வந்து நாங்கள் வந்து பொறுமையாகவே அதை நாங்கள் கொண்டு செல்லணும் இந்த ஈகை திருநாள் வந்து நான் சொன்ன மாதிரி ஈகை திருநாளை கொண்டாடுற இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் திருவள்ளுவர் கூடிய ரெண்டு பொன்வரிகளில் சொல்லியிருக்கேன் எப்படி என்று சொன்னால் ஈதல் வந்து அதுன்றில் ஊதியம் இல்லை அப்படி என்று சொன்னா அது வந்து ஈதல் நாங்கள் வந்து மற்றவர்களுக்கு வந்து நாங்கள் தானம் செய்தோம் என்று சொல்லியும் இயம்பட வாழ வேண்டும் அதாவது ஒன்றுபட வாழணும் என்று சொல்லியும் அவர் வந்து சொல்லியிருக்கிறார் இது வந்து நான் இஸ்லாமிய சமூகத்துல வந்து நான் கண்டிருக்கேன் எப்படி சொன்னால் அவங்களோட அஞ்சு நேர தொழுக மற்ற ஜும்மா பள்ளியின் தொழிலின் போது அவங்கள வந்து அவங்க அந்த குரல் கேட்டதும் எல்லாருமே போய் ஒன்று சேர்ந்து அவங்க வந்து பிரார்த்தனை செய்கிறது ஒரு சகாலில் சாப்பிட்றது இது எல்லாமே ஒரு ஒற்றுமையாக இங்கே காணப்படுது அந்த நான் ஒரு இந்து பெண் பல இடங்களில் பல விஷயங்களில் வந்து நான் அந்த மார்க்கத்தை பற்றி அவங்களுடைய வழிபாடுகளை பற்றி நான் பார்த்து வியந்துள்ள தருணங்களும் நிறையவே இருக்கின்றது முகமது நபிகள் நாயகம் அவர்கள் வந்து மற்றவர்களுக்கு தானம் கொடுக்கணும் ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்யணும் என்ற அவங்களுக்கு வலியுறுத்து வலியுறுத்துகின்றார் அன்பான சகோதர சகோதரிகளே பெற்றோர்களே நீங்கள் தவறவிடப்பட்ட உங்களுடைய எதிர்கால சந்ததியினருக்கு கொடுங்கள் அவர்களை வந்து நீங்க முன்னேற்றுங்க அவங்கள அவங்களுக்கு வந்து நீங்க ஒரு வழிகாட்டியாக இருங்க விமர்சிக்கப்படலாம் உங்களுடைய பாதைகள் தடுக்கப்படலாம் உங்களது சிந்தனைகளும் நோக்கங்களும் கேள்விக்கு உள்ளாக்கப்படலாம் உன் வாழ்வு முழுக்க அவதூறால் துண்டிக்கப்பட என்ன ஆனாலும் இந்த வார்த்தையை மனதில் வைத்துங்கள் கொள்ளுங்கள் உலகமே ஒன்று சேர்ந்து உனக்கு நல்லதை விதித்ததை தவிர நாடியதை தவிர எதையும் செய்து முடிக்க முடியாது உலகமே ஒன்று சேர்ந்து தீயதை செய்ய வழி இறைவன் நாடிய இறைவன் விதித்ததை தவிர யாரும் எதுவும் செய்ய முடியாது எல்லோரும் சூழ்ச்சி செய்து விடலாம் ஆனால் இறைவனின் சூழ்ச்சியை யாராலும் விட முடியாது உண்மையும் நேர்மையும் உம்மோடு இருக்கும் வரை என்ன ஆனாலும் எந்த நிலை மாறினாலும் இறை நம்பிக்கையோடு பயணியுங்கள் வெற்றியை மட்டுமே மீதம் வைத்திருப்பீர்கள் எல்லா புகழும் இறைவனுக்கே என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன் நன்றி